இத்தேதாந்து விட்டு இழுத்து போன வண்டியை ரிப்பேர் பண்ணு ரிப்பேர் பண்ணுன்றாங்களா?
அழகேசா, வண்டி எப்போ விட்டேன் இன்னும் ரெடி ஆகலையா?
ஏ முழுவானா, இது ஒரு வண்டியாடா அது? மொத்தம் இழுத்து போன வண்டியை விட்டுட்டு ரிப்பேர் பண்ணு ரிப்பேர் பண்ணா எப்படா பண்ண முடியும்?
நீ மெக்கானிக் தானேப்பா, உங்ககிட்ட விடாத யாருக்கிட்ட விடுவாங்க வண்டி?
இது வண்டியா அது? இந்த பார், இதெல்லாம் வாங்கணும்னா எவ்வளோ ஆகும் தெரியுமா? இது ரெண்டும் 5000 ரூபாய், 20,000 ரூபாய் எடுத்துன்னு வா, நான் க்ளீனாக பண்ணி தரேன். அப்படி தட்டினா போகிற மாதிரி.
ஏம்பா போன மாதம் தானே 10,000 ரூபாய் கொடுத்துட்டு போனேன், இப்போ வந்து 20,000 ரூபாய் கேட்குறான்.
ஆலா பிளாக் 10,000 கொடுத்தது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறேண்ணா. நீ 10,000 கொடுத்தது உண்மைதான். நான் நீட்டாக பொருள் வாங்கி க்ளீனாக பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நீ வரல.
புதுசாக மாற்றணுன்னு சொல்கிறியா? இருக்கிற அப்படியே தான் இருக்குது, அதிலே ஒரு 2 பார்ட்ஸு காணும்.
அட அரலூசு, இந்த பார், புதுசாக வாங்கி போட்டேன், மொத்தம் துரி ஏறி போச்சு. இந்த சீட்டு என்ன தெரியுமா, கம்பெனிலேருந்து வர வச்சு போட்டேன். நீ வந்து எத்து போந்தா ஏன் எலி சுரண்டிட்டு போகுது?
அழகேசா, புதுசாக வாங்கி போட்டேன் நான் காதா குத்துறேன் எனக்கு.
என்னப்பா உனக்கு வண்டி ரிப்பேர் பண்ணி கொடுத்துடணும், நான் பண்ணி கொடுத்துட்றேன் வா.
ஆமாப்பா, சொல்லுப்பா.
இந்த பார் இன்ஜினை மாற்றணும், இந்த பார் இத்தை மாற்றணும், சைலன்ஸை மாற்றணும், இந்த பார் இதை மாற்றணும், டயரை மாற்றணும், டேங்கை மாற்றணும், இவ்வளவும் மாற்றி கொடுக்கணும்.
இதை விட புது வண்டியே நான் வாங்கிடுவேன் நான்.
நீ தள்ளி போய் குப்பையில் விட்டு புது வண்டி எடுத்துக்கோ,
அழகேசா, இது போன மாசமே சொல்லியிருந்தாங்க நான் புது வண்டியை வாங்கியிருப்பேன்ல.
ஈசி விடுவ. இதையே எங்க குஷி பல்ட்டி அடிச்சியோ இந்த கதியாக்குது. பிஜி வண்டி எடுத்துட்டு வரான், பிஜி வண்டி போய.
ஏய், இந்த டர்பாடி நினைச்சானா இந்த கடையே இருக்காது.
ஏய், நீயே 2 நாளைக்கு இருப்பியா இல்லை 2 வாரம் இருப்பியான்னு தெரியல, ஏன் கடை இருக்காதுன்னு சொல்றியா? போடா போடா.
சின்ன பண்ண சிங்கத்தை சீண்டிட்டு இந்த டர்பண்டி யாருன்னு பார்க்க போற பாரு நீ.
சின்னம் கொண்ட சிங்கமா. இந்த பாரிப்பா.
ச்சே, இந்த வண்டி கர்மம் வேற எப்ப பாரு ஆஃப் ஆயிடுது. ச்சே, என்னதான் பண்றேனே தெரியல. அழகேசா, என்ன இது?
என்னம்மா என்ன ஓடான்?
என்ன வேணுமா? இது என்ன மளிகை கடையா? இது உப்பு வேணும் மிளகா வேணும்னு கேக்குறதுக்கு. வண்டி ரிப்பேரியா என்னன்னு கொஞ்சம் பாரியா, வந்து ஆபீஸுக்கு போனோம்.
எப்படி பேசுது பாரு அழகா சார். இதுங்களும் இடம் கூட மாட்டேங்க போலுக்குது.
யோ, இன்னும் முடங்கி நிக்கிறான். சரி, திரும்பி வந்து வண்டி என்னன்னு பாரியா, ஆபீஸ் போனன்றா என்னமா முடங்கி உட்காந்துருக்கிற. வாங்க.
ஆபீஸ்க்கா போறா? சரி, சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன்.
அது சீக்கிரம் போய் சேர்ந்துருவியா?
நான் ரிப்பேர் பண்ணிடுறேம்மா.
சாவி போடல, அதான் ஸ்டார்ட் ஆகல. அழகேசம் இவங்க பெரிய அமௌண்ட்டு கறக்க வேண்டியதுதான்.
யோ என்னையா பாத்துட்டு இருக்கிற? சீக்கிரம் பார்த்து என்ன அனுப்பியா?
ஏமா என்ன போய்க்குது ஏது போய்க்குதுன்னு பார்க்க தேவையில்ல வண்டியா? என்ன நீ வந்ததா துணி அவசரத்துல மடியில துணி கட்டின்னு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னா எப்படி சொல்லிடுவாங்க?
என்ன மெக்கானிக்க திட்டு பையன், சீக்கிரம் பார்த்து அனுப்புறானா பாரு.
ஏமா இன்ஜினுக்கு வேலைக்குது, நீ காசு கொடுத்துட்டு போனா அப்படி வீட்டுக்கு போயிட்டு வரலாம் ரெடி பண்ண எடுத்துன்னு நேராக கம்பெனிக்கு போ.
எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
அதான் 2000 ரூபாய் தான் கேட்டேன்.
2000 ரூபாயா?
ஆமா.
சரிப்பா, 500 ரூபாய் தரேன், ரெடி பண்ணி வை. ரெடி பண்ணதுக்கு அப்புறம் நான் 2500 ரூபாய் கொடுத்துட்டு போயிடுறேன்.
நமஸ்காரம். இதோ போது பாரு ரோடு, நீ போய் நேரு எங்க எத்துமா ஒரே விடு. ஆனா அங்கெல்லாம் 5000 ரூபாய் இல்லாத ஒன்றும் ஆட மாட்டான். நான் நேர்மை நிலைக்கும் அழகேசன என்னைக்கு நேர்மை தான். நீமா 500 ரூபாய் கொடுக்குறேன்ற அப்படி குஞ்சி அப்படி நிமிந்தா 500 தெரியுமா? இதை எவ்வளோ வேலை இருக்குது?
500 இல்ல 1000 ரூபாய் தரேன், ரெடி பண்ணி வை. அப்புறமா ரெடி பண்ணதுக்கு அப்புறம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு வண்டியை வாங்கிட்டு போறேன்.
ஓகே எடு
ஓகேவா? டன். இந்தாங்க, வண்டி நல்லா ரெடி பண்ணி வைக்கணும்.
கிளம்பு. தட்டினா நேராக தாமரம் தான், அங்கே தான் போய் நிற்க வண்டி.
என்னப்பா தட்டினா தாமத்துல போய் நிக்கணுன்ற வண்டி? என்ன பிரேக் வேற எதுவும் புடிங்கி விட்டுற போறியா என்ன?
என்ன பார்த்து பிரேக் ஒயரை பிடிக்குன்னு கேட்டியா? இந்த பார், இந்த அழகேசனா இப்படி நம்பிக்கை இல்லாத இந்த துட்டு எனக்கு வேணாம்.
யோ யோ யோ, என்னையா கோவப்படுற?
இந்த வண்டி நீ போய் ரிப்பேர் பண்ணனா 5000 ரூபாய் ஆகும். அழகேசன் நாணயத்துக்கு கட்டுப்பட்டான். கிளம்பு வேணாம்.
யோ அழகேசா, என்னையா இப்படி கோவப்படுற?
நீ எப்படி சொன்ன பிரேக் ஒயரை பிடிக்கிட்டுன்னு? நீ காசே வேணாமா, நான் ஃப்ரீயாகவே ரிப்பேர் பண்ணி தரேன், நீ போமா.
என்ன அழகேசா இதுக்கெல்லாம் போய் கோச்சிப்பியா? இந்தா ரெடி பண்ணி வை, நான் போயிட்டு வந்துடுறேன் இப்போ.
ஏமா ஏமா அம்மா இருமா, போறத போற சாவி கொடுத்துட்டு போமா.
சாவியா? ஆ, சாவி இல்லாம தான் வண்டி ஸ்டார்ட் ஆகலையா? ஏ அழகேசா, சாவி இல்லாத வண்டியை ரெடி பண்றதா இப்ப காசு கட்டியா என்கிட்ட?
ஐயோ சாவி பார்த்துட்டோல.
ஏய்யா இன்னமும் நியாயம் தர்மம் நீதி நேர்மை என்னென்னமோ என்னமோ ஃப்ரீயா கூட பண்ணி தரேன்னு சொன்னியா? ச்சே, எனக்கு தெரியும் நீ ஒரு 1 நம்பர் ஃப்ராடுன்ட்டு. ஏய் என் காசை திருப்பி கொடு.
ஏமா அங்கிருந்து வண்டி தெரியல போது ஆப்பாய் போச்சு ஆப்பாய் போச்சு ஆப்பாய் போச்சு தள்ளின்னு வந்தல்ல. நான் சொன்ன பிறகுதான் சாவி பார்த்தேன், அதுக்கு 1000 ரூபாய் சரியா போச்சு. நீ கிளம்பு.
யோ இப்படிலாம் ஏமாத்துன்னு வச்சுக்கோ, என்னை பத்தி உனக்கு தெரியாது. உனக்கு ஊருக்குள்ள போய் கேட்டு பாரு, என்ன பத்தி யாருன்னு எல்லாம் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க நல்லா சொல்லுவாங்க. இந்த அழகேசன் யாருன்னு கேட்டு பாரு, எங்க போனாலும் கேளு, கிளீனா சொல்லுவாங்க.
என்னத்தா கிளின்னு சொல்லுவாங்க. யோ காசு திருப்பி குடியா.
எதே காசா? அழகேசன் வாங்கி தான் பழக்கம், திருப்பி கொடுத்த பழக்கமே கிடையாது.
இங்க பாத்துக்கோ, காசு வரலன்னு வச்சுக்கோ, என் வீட்டுக்காரனை கூட்டு வரோம் பாத்துக்கோ.
நீ போய் கூப்பிட்டா போ, தருபாண்டி தானே தரா போய் கூப்பிடணும், தட்டினா போய் பொத்துன்னு போய்வான் அவன்.
தட்டுவேன் தட்டுவேன். இரியா, என் வீட்டுக்காரன் அருவா வர சொல்லு வெட்ட சொல்றாரு. இரு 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 இரு, நான் ஒன்னும் சும்மா விட மாட்டேன்.
சரி கிளம்பு, அதே கிளம்பு, அதே கிளம்பு.
இரியா இரு.
வெட்டி மீது வெட்டி வண்டி என்னை சேரும்.
அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என்னை சேரும்.
ஏய், நான் கஷ்டப்பட்டு வெற்றியா இருந்தேன்னா பெருமை எப்படிடா உனக்கு வரும்?
பிள்ளையோட பெருமையை பேல விட்டு பாருன்னு பெரியவங்க சொல்லுவாங்க, அது சும்மாவா?
டேய், எப்ப பார்த்தாலும் திங்கிறதும் பேடுறதும் எதுக்குடா சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க?
நீ சும்மா தானே இருக்கிற, நீ சம்மந்தப்படுத்திக்க.
டேய், உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்குடா, வாடா.
அப்பனும் புள்ளையும் போட்டி போட்டுன்னு வரானுங்களே. சரி விடு, நம்ம வேலையை பார்ப்போம்.
பாத்தேடா வானே, அழகாசன் திருடி இருந்ததெல்லாம் ஒட்டிட்டு அழகா மெக்கானிக் ஷாப் வச்சுக்கிறான்.
ஏய், அந்த கடையே இன்னொருத்தந்துடா, அந்த கடையை திருடி தானே மெக்கானிக் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
என்ன அழகாசா, நாங்க வந்து நிக்கிறது கூட தெரியாம ஏதோ கைட்டி நிக்கிற.
அடே காஞ்சானா, அட எவனோ பெட்ஷீட்டு விற்க வந்துக்கிறானுக்கிறம்பா.
ஏய், இதுக்கு தான் முண்டாம் பண்ணினோட தெரியாதுன்னு சொன்னேன். என்ன மாதிரி டீசெண்டாக த்ரெஷ் பண்ணிட்டு வந்தா அவன் இது மாதிரி கேள்வி கேட்பானா?
டேய் வாய் தான் சரியில்லை, அவனோட வாழ்க்கை சரியாக தேவையில்ல.
ஒன்றும் இல்லை அழகாசா, பையனுக்கு எங்க பார்த்தாலும் பொண்ணு தர மாட்றாங்க. போன வாரம் கூட ஒரு பார்ட்டி வந்து திரும்பி போயிட்டான். ஏதோ வீடு வாசல் பைக்கு காரு அப்படின்னு ஏதோ வண்டியோட இருந்தா தானே பொண்ணு தருவாங்க.
ஆமா ஆமா, இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு வண்டி வேணும் முதல்ல. என்ன அது இருந்தா தான் பொண்ணே கொடுப்பான்.
அழகாசா, ஒரு வண்டி வாங்கலாம்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டு போயின்னுக்கிறேன்.
டேய், அது பேர் ஷோரூமுடா.
ஷோரூம் அது
ஏன்பா ஷோரூம்குள்ள ஏன்பா போறீங்க? என் கையில ஒரு புது வண்டி இருக்குது, அதை ஏத்துங்க.
புது வண்டியா? அது எங்கப்பா இருக்குது?
தேகதப்பா புது வண்டி கண் தெரியல உங்களுக்கு.
புது வண்டியா இது? லேசா அழுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது.
டேய், இத்து போன வண்டிடா இது. காயலாங்கடையில போட்டா கூட காசு தர மாட்டானுடா, லேசா தூசி இருக்குதுண்டா பைத்தியக்காரா.
டேய் போற வர ஒரு வாட்டர் வாஷ் பண்ணி சுத்தி ரெண்டு எலுமிச்சை மயம் ஓட்டா சரியா போச்சே.
டே கைலாசம், வாட்டர் வாஷ் பண்ணணும்னு வச்சுக்கான் புது வண்டி மாதிரி ஆயிட்டுண்டா.
சூப்பர் வண்டி, எந்த குறையும் இல்லை. நேரா எடுத்துக்கிட்டு போய் நேரா பொண்ணு விட்டு நிறுத்துங்க, அந்த பொண்ணு கண்டிப்பா குதிரிடும்.
அப்புறம் என்ன, வண்டியும் கட்டிச்சு பொண்ணும் கிடைக்க போகுது. வாமா நான் ரேட்டு பேசுவான்.
உனக்கு என்னடா காஞ்சா நான் வேலை சொல்ல போறேன்? 50,000 கொடுத்துட்டு வண்டி எடுத்துன்னு போய் நேரா.
என்ன மவனை சொல்ற?
ஆ, அசிங்கமா சொல்றேன், இந்த வண்டி அவனால 50,000 கொடுத்து வாங்க வேணாடா.
எவ்வளோ மவனை பேசுறது?
ஏய், ஒரு 5,000 கம்மி பண்ணி கேள்றா.
ஒரு 5000 கம்மி பண்ணி 55,000 ரூபாய்க்கு கொடுப்பாத.
அட மென்டலுங்க, நான் 50,000 சொல்றேன், 55,000 சொல்றேன். ஓகே.
அழகாசா, ஒரு நிமிஷம் இரு. 55,000 கரெக்டா இருக்கும்.
டேய் என்னடா பணத்தை அங்க வச்சு எடுக்கிறா?
அழகாசா, திட்டு பசங்க அதிகம், எங்க வச்சாலும் திருடுவானுங்க. அதுக்காக தான் என் முன்னாலே இருக்கட்டும்னு வச்சுக்கிறேன்.
டேய் அங்க வச்சுக்கிறிய, போற போக போத அங்க போய் பிளேடு போட்டா என்ன பண்ணுவா? ஒரே வழியா போடுவியா? சரி எனக்கு என்னக்குது, வண்டி எடுத்துன்னு போங்க, போய் பொண்ணு பாருங்க.
மகனே, எர்றா வண்டியா?
ஏய் நைனா, உட்கார் நைனா.
டேய் காஞ்சா, நீங்க பணம் கொடுத்துட்டீங்க, நான் வண்டி கொடுத்துட்டேன். இதோட இதுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. போய் வாங்க போ.
என் மகனே, எவ்வளோ நேரம் உட்காந்துக்கிறது? ஸ்டார்ட் பண்ற, சீக்கிரம் பொண்ணு வீட்டுக்கு போனான்.
இதான் நைனா, இப்ப சார்ஜ் பண்ணிட்டேன்.
கண்ணில் புகை அடிச்சிச்சுடா, புகை அடிச்சிச்சு.
ஏய் நைனா, அந்த அழகாச்சா நம்மள திரும்ப ஏமாத்திட்டான்டா.